கடந்த சனிக்கிழமை போதகர் பால் தினகரன் அவர்களுக்கு ஒரு கேள்வி என்று ஒரு யூடியூப் வீடியோவை நான் வெளியிட்டிருந்தேன். அந்த வீடியோவில் இளம் பங்காளர் திட்டத்தை குறித்ததான சில கேள்விகளை அவருக்கு முன்பதாக நான் வைத்திருந்தேன். அதிலே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த விளம்பரங்கள் வேதபூர்வமானது தானா, வேதத்தின்படி அது சரியானது தானா என நான் கேள்வி எழுப்பியிருந்தேன். இப்பொழுது அந்த கேள்விக்கு பதில் கிடைத்திருக்கிறது. எப்படி பார்க்கலாம். சிலர் சொன்னாங்க, நீங்க ஏன் இந்த மாதிரியான பொது தளத்துல இதையெல்லாம் பேசுகிறீர்கள், அவரிடத்துல நேரடியாக பேசலாமே என்றெல்லாம் கேட்டாங்க. உண்மைதான். ஆனால் சில பிரபலமான போதகர்களை நாம நேர சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இப்பொழுது இருக்கிறது. அவங்களுடைய தனிப்பட்ட இமெயில் ஐடி உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அவங்களுடைய தனிப்பட்ட ஃபோன் நம்பர் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அந்த ஆர்கனைசேஷனுக்கு நாம் அனுப்பக்கூடிய மெயில்கள் எல்லாம் அது மேலே இருக்கக்கூடிய போதகர்களுக்கு சென்று அடையாது. இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை கூட எளிதாக சந்திக்கும்படியான ஒரு சூழல் தான் இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பெரிய ஊழியர்களை எளிதாக சந்திக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே தான் இப்படிப்பட்ட ஒரு பொதுத்தளத்திலே நாம் கேள்வி கேட்க வேண்டிய ஒரு சூழலிலே தள்ளப்பட்டிருக்கிறோம். அப்படியே கேள்வி கேட்டிருந்தாலும் கூட அது சிலர் நினைப்பது போல ஒரு போதகரை நாம் அசிங்கப்படுத்துவதற்கு நிச்சயமாக இல்லை, அவரை காப்பாற்றுவதற்கு தான் நாம் அதை செய்கிறோம். இதன் மூலமாக கிறிஸ்தவ மார்க்கம் தூஷிக்கப்படக்கூடாது, வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவங்க இவங்க ஏதோ வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கக்கூடாது என்பதற்காக ஒரே காரணத்திற்காக தான் நாம் அதை செய்கிறோம். அப்படி செய்ததுனால தான் இன்றைக்கு நமக்கு ஒரு பதில் கிடைத்திருக்கிறது. என்ன பதில் கிடைத்திருக்கிறது பாருங்க. கடந்த வாரத்தில் அந்த வெப்சைட்டுக்குள்ளாக போகும் பொழுது என்னெல்லாம் இருந்தது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் தெளிவாக நாம் பார்த்திருந்தோம். ஒருவேளை இன்னும் அந்த வீடியோவை யாரும் பார்க்கலன்னு சொன்னால் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ லிங்க் இருக்குது. தயவு செய்து அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். சரி, இப்போ அதே ஜீசஸ் கால்ஸ் ஆர்க் அந்த .org என்ற தளத்திற்குள்ளாக நான் செல்லுகிறேன். அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அந்த தளத்திற்குள்ளாக நான் சென்று விட்டேன். இப்பொழுது அந்த டொனேஷன் காலத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த YPP, அதாவது இளம் பங்காளர் திட்டத்திற்குள்ளாக நான் செல்லுகிறேன். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கு முன்பதாக இருந்த அந்த 6 விளம்பரங்களை காணவில்லை. அவங்க அதை எடுத்திருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப அந்த விளம்பரம் தான் ஒரு வியாபாரத்தை வெளிப்படுத்துகிற நோக்கில் அந்த விளம்பரம் இருந்தது. நாங்கள் வந்து 5000 ரூபாய் கட்டுனா மினிமம் நாங்கள் வந்து சர்டிஃபிகேட்டு கொடுப்போம், பிறந்த நாளுக்கு நாங்கள் கார்டு அனுப்புவோம், பால் தினகரன் ஐயா எல்லாருக்காகவும் தனிப்பட்ட முறையில் அதில் யாரெல்லாம் பங்கு பெற்றிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜெபிப்பார். இதுவே நம்மளால் நம்ப முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அதாவது ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு பேரை சொல்லி நீங்கள் நானும் ஜெபிக்க முடியுங்க?
ஒருவேளை இந்த திட்டத்துல ஒரு 10 லட்சம் பேர் இணையறாங்கன்னு வைங்க. டெய்லி உங்களுடைய பெயரை சொல்லி நாங்கள் ஜெபிப்போம்னு சொன்னா 10 லட்சம் பெயர், அது 10 லட்சம்ங்கிறது சாதாரண ஒரு கணக்கு. கிட்டத்தட்ட கோடி கணக்கான மக்கள் அதுல இணைந்திருக்க முடியும். எத்தனை பேரை சொல்லி ஒரு சகோதரன் ஜெபிப்பாரு? சரி, ஓகே, அவங்க கிட்ட எத்தனை பேர் இதை சொல்லி ஜெபிக்க இருப்பாங்க? அதெல்லாம் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியக்கூடிய ஒரு இதா இல்லை, நம்பும்படியாக இல்லை. ஆனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. அந்த விளம்பரம் குறித்து நாம பேசி இருந்தோம். இப்பொழுது அந்த விளம்பரங்கள் இல்லை. இது உண்மையாகவே வரவேற்கத்தக்கது. இதற்காக என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஒரு சின்ன வருத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த வெப்சைட்ல இருந்து மட்டும்தான் அது நீக்கப்பட்டிருக்கிறது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த jesuscalls.com என்று சொல்லக்கூடிய அந்த இணையதளத்தில் அவைகள் நீக்கப்படவில்லை. அந்த 6 பாயிண்ட் அப்படியே இருக்கு. அதோடு கூட ஒரு சின்ன மாற்றமாக இந்தியாவில் 5000 ரூபாய் மினிமம் தொகையாக வைத்திருந்தாங்க இதற்கு முன்பதாக. இப்போ அதை நீக்கி இருக்கிறாங்க. ஆனால் விளம்பரத்துல தான் நீக்கி இருக்கிறாங்களே ஒழிய தொகையை எதுவும் மாற்றி இருக்கிறாங்களா, அந்த பிளானை மாற்றி இருக்கிறாங்களா? நிச்சயமா இல்லை. ஆனா வெளிநாட்டுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா $300 விலையாக நிர்ணயித்திருக்கிறார்கள். அதற்கு இந்திய மதிப்பு பார்த்தீங்கன்னா 21,000 22,000 பக்கம் வரலாம். அதை ஒரு மினிமம் தொகையா வச்சிருக்கிறாங்க. பரவாயில்லை, அதை பற்றி கர்த்தர் பார்த்து கொள்ளட்டும். ஆனால் இதுவரைக்கும் நடந்தவைக்கு நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்தியாவிலே அது நீக்கப்பட்டிருக்கிறது. இது மீண்டும் வராமல் இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லது. அந்த டீமுக்காக, போதகர்களுக்காக, சகோதரர் பால் தினகரன் அவர்களுக்காகவும் எனது நன்றிகள், பாராட்டுகள்.